தூத்துக்குடி மாவட்டத்தில் தேசிய வேளாண் ஆராய்ச்சிக் கழகத்தின் கீழ் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இங்கு வாழை மரங்களை கூன் உண்டு தாக்குதலிலிருந்து பாதுகாக்கும் நடவடிக்கையை மாணவர்கள் மேற்கொண்டனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
நாட்டின் உணவு தேவையை பூர்த்தி செய்வதில் இளைஞர்களின் பங்கு இன்றியமையாதது. நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி விவசாயத்தை மேம்படுத்துவதோடு உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் கிராமப்புற பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதிலும் வேளாண்மையில் இளைஞர்களின் பங்கு முக்கியமானதாக உள்ளது. பல இளைஞர்கள் கணினி பொறியாளர்களாக மாறுவதையே விரும்பும் இன்றைய காலகட்டத்தில் தாங்கள் கற்கும் வேளாண்மை கல்வி உண்மையான விவசாயிகளுக்கு பயன்படும் வகையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் வேளாண்மை கல்வியை கற்று வரும் இளைஞர்கள் சேவை ஆற்றினர். தூத்துக்குடி மாவட்டத்தில் பரவலாக அனைத்து பகுதிகளிலும் வாழை விவசாயம் நடைபெறுகிறது. விவசாயிகள் நடவு செய்துள்ள வாழை தண்டுகள் மரமாக வளர்ந்து வரும்போது கூன் வண்டுகள் தாக்கி வாழை மரம் முற்றிலுமாக அழிந்து வருகிறது. விவசாயிகளை இந்த இழப்பீட்டிலிருந்து மீட்கும் நடவடிக்கையை இந்திய வேளாண் ஆராய்ச்சி மையத்தின் கீழ் தூத்துக்குடி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் கேவிகே வேளாண் ஆராய்ச்சி மையத்தில் பயிற்சி பெற்று வரும் காருண்யா பல்கலைக்கழக வேளாண்மை மாணவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கூட்டாம்புளி, செபத்தியாபுரம் உள்ளிட்ட சில கிராமங்களில் சென்று விவசாயிகளிடம் வாழை பயிர் வளர்ச்சிக்கான இயற்கை உரங்கள் பயன்படுத்துவது குறித்து விளக்கம் அளித்தனர். கூன் வண்டுகளை கட்டுப்படுத்தும் மருந்துகளை வாழை மரங்களுக்கு செலுத்தி அதற்குரிய விளக்கங்களை அளித்தனர். இது குறித்து வேளாண்மை மாணவர்கள் கூறுகையில்,
எங்கள் கிராமத்தில் நிறைய பேர் விவசாயம் பண்ணுறப்ப சரியாக மகசூல் கிடைக்கல, வருமானம் வரல, அது மாதிரி சொல்கிறாங்க. அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஒரு சொல்யூஷன், ஒரு ரெக்டிஃபை பண்ணுன்றதுக்காக என்னதான் அக்ரிகல்ச்சர் என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் அக்ரிகல்ச்சர் எடுத்தேன்.
இந்த ஐசிஆர் ட்ரைனிங் ஸ்கேடில் வந்து நாங்கள் ட்ரைனிங் எடுக்கிறது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை ஒவ்வொரு வில்லேஜஸ்க்கு போய் விவசாயிகளோட டைரக்ட் இன்ட்ராக்ஷனில் நாங்கள் இருக்கோம்.
எதிர்கால வளர்ச்சிக்காக இளைஞர்கள் விருப்பமுடன் வேளாண்மையில் ஈடுபட்டால் விவசாயத்தை லாபகரமான துறையாக மாற்றி நாட்டின் உணவு பாதுகாப்பையும் பொருளாதாரத்தையும் உறுதி செய்ய முடியும். டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லட்சுமணன்.